சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிராக சமரசமின்றி தொடர்ந்து களமாடி வரும் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கெடுக்க விரும்பினால் தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். கண்டிப்பான முறையில் இந்த ட்விஸ்ட்டை வந்து எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா திருமாவர்கள் இந்த மாதிரி மாநாடு அறிவிச்ச உடனேயே, அதுவும் அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்த உடனேயே திருமாவர்கள் வந்து மிகப்பெரிய தப்பு செஞ்சுட்டாரு, அது எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அவர் அழைப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் பொங்கி இருந்தாங்க. இன்னும் சொல்ல போறாது, அவர் கூப்பிட்டா யாருங்க வருவா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எகத்தாள பேச்சுக்கள்லாம் பேசியிருந்தாங்க. சமூக வலைத்தளங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு திருமாவர்கள் அழைப்பு கொடுத்த உடனேயே நிறைய கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. நாங்க அந்த மாநாட்டில் கலந்துக்கிருவோம் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ திருமாவளுடைய மாநாட்டுக்கு ஆதரவுகள் பெருகி கொண்டிருக்கின்றது. ஸோ எந்தெந்த கட்சிகள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள போறாங்க, இல்லாட்டி கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன். அதாவது 8 கிராம் சேர்ந்ததான் ஒரு பவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பவுன் நகைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஒரு பவுன் என்பது 8 கிராம் சேர்ந்ததுதான். இந்த 8 கிராம்ல 7 கிராம் வேணும்னா திராவிட முன்னேற்ற கழகமா வந்து இருக்கலாம். 7 கிராம் வந்து திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கலாம். ஆனா அந்த மீதம் இருக்கின்ற 1 கிராம் இருக்கு இல்லையா, அந்த 1 கிராம் தான் viduthalai siruthaigal katchi. அந்த 1 கிராமும் இணைஞ்சாதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக ஆட்சி அமைக்க முடியும், ஆட்சி கட்டில் அமர முடியும். இதை எதற்காக பதிவு பண்றேன் அப்படின்னா, கடந்த 2016ஆம் தேர்தலில் மக்கள் நல கூட்டணி எப்படி காணாமல் போனாங்களோ அந்த மாதிரி திருமாவர்கள் காணாமல் போயிடுவாரு அப்படின்ற மாதிரி நேற்று திருமாவர்கள் பிரஸ் மீட் கொடுத்து முடிச்ச உடனே சில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சில தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த மாதிரி பதிவுகள்லாம் போட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் சொல்லிக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டாண்டு காலமாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கட்சி இல்லைன்னு சொல்லவே இல்லை, அஃப்கோர்ஸ் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் நான் சொன்னேன் இல்லையா, 7 கிராம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா அந்த மீதம் இருக்கிற 1 கிராம் அதுதான் தீர்மானிக்கக்கூடிய சக்தி. அதனால அது வாய்ஜால வார்த்தைகள்லாம் தயவு செஞ்சு பேச வேணாம். அதாவது தோழர்கள்ட்ட கேட்டுக்கிறேன், அரசியல் களம் இது, சொன்ன வார்த்தைகள்லாம் கொஞ்சம் பார்த்து உதிர்த்துக்கலாம் அப்படின்றத ஒரு சின்ன வேண்டுகோளை வச்சுக்கிறேன், சரியா? சரி, இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் யார் யார் கலந்துக்கிற போறாங்க, யார் யார் அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதாவது எஸ்டிபிஐ கட்சி இருக்காங்க இல்லையா, நெல்லை முபாரக் அவர்கள், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் கண்டிப்பான முறையில் திருமாவர்கள் எனக்கு அழைப்பு கொடுத்தாருன்னா நான் போய் கலந்துக்கிருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம எஸ்டிபிஐ கட்சியினுடைய நெல்லை முபாரக் அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இன்னும் இருக்கிற மீதம் இருக்கிற இந்த இஸ்லாமிய அமைப்புகள்லாம் கட்சியில் வந்து சேருவாங்களா, அதாவது இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்குருவாங்களா அப்படின்னா கண்டிப்பான முறையில் கலந்துக்கிருவாங்க. நான் யூகத்தின் அடிப்படையில் சொல்லலை, கலை யதார்த்தத்தின் அடிப்படையில் சொல்றேன். ஏன்னா சிஏஏ சட்டத்துக்கு எதிராக இஸ்லாமியர் பாதிக்கப்படுகின்றார்கள் என்ற காரணத்துக்காக சிஏஏ சட்டத்துக்கு எதிராக அகில இந்திய லெவலில் முதல் முறையாக லட்சோப லட்சம் மக்களை திரட்டி பேரணி நடத்திய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இஸ்லாமிய அமைப்பு கூட பண்ணவே இல்லை, ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி பண்ணாரு. சமூக வலைத்தளங்கள் இந்த காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க. லட்சோப லட்ச மக்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்தினார். ஸோ அந்த ஒரு உணர்வுகள்லாம் இருக்கும் இல்லையா? ஏன்னா இஸ்லாமிய மக்களுக்காக ஒரு களமாடுறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் திருமாவர்கள் அழைப்பு கொடுத்தா கண்டிப்பாக நம்மள அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளும் கலந்துக்குருவாங்க அப்படின்றது இந்த கலை யதார்த்தமான ஒரு விஷயம்தான். இன்னொரு விஷயத்தை சொல்லவா, அல்மாயிதா 90 குரான்ல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதில் என்ன சொல்றாங்கன்னா, விசுவாசிகளே, மதுபானமும் சூதாட்டமும் விக்கிர வணக்கமும் அம்பறிந்து குறி கேட்பது சைத்தானுடைய அருவருக்கத்தக்க வேலையில் ஒன்றாகும். ஆகவே இவைகளில் இருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி குரானுடைய அல்மாயித்தா 90 வந்து சொல்லுது. ஸோ இஸ்லாமிய அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, இஸ்லாமிய மக்கள் எப்பொழுதுமே அந்த மதுவுக்கு எதிரானவர்கள். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சிந்தனையை கொண்ட அந்த குரானுடைய சிந்தனையை கொண்ட திருமாவர்களும் கூட இந்த மாதிரி மது ஒழிப்புக்கு எதிரான ஒரு மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பான முறையில் இஸ்லாமிய மக்களும் கலந்து கொள்வார்கள் அப்படின்றதான் கலை யதார்த்தமான ஒன்று. ஸோ அதனால வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பான முறையில் நெல்லை முபாரக் அவர்கள் அபிஷியலாகவே அறிவிச்சிட்டாப்புல. இதர பின்ன இஸ்லாமிய அமைப்புல இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கண்டிப்பான முறையில் இந்த மாநாட்டில் கலந்துக்குருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்க முடியுது. சரி, ரெண்டாவது வந்து ஏடிஎம்கே, இதான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருள். ஏடிஎம்கே என்ன சொல்லியிருக்காங்க? திருமாவர்கள் அழைப்பு கொடுத்தோன்னே ஏடிஎம்கே வருவோம்னு சொல்லியிருக்காங்களா, வரமாட்டோம்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு இல்லையா? திருமாவர்கள் அழைப்பு கொடுத்தோன்னே கண்டிப்பாக நம்மளாம் கலந்துக்குருவோம் அப்படின்ற மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியமான நிர்வாகி வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது போக நாங்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு அதன் அடிப்படையில் மேற்கொண்டு ஒரு அஃபிஷியலாக நாங்கள் அறிவிப்புகள் வெளியிடுவோம். மேலும் நம்ம ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் வந்து 500 மதுக்கடைகளை மூடிய ஒரு கட்சி நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த காலகட்டத்திலும் கூட 500 கடைகளை மூடிய கட்சி நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக மதுக்கடைகளை மூடினாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அவங்க மூடவே இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மூடியிருக்காரு, ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் கூட மூடவே இல்லை. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நாங்கள் கண்டிப்பான முறையில் திருமாவர்கள் எங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னா மது ஒழிப்பில் ஓரளவுக்கு ஒரு நியாயமாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் கருதியதின் விளைவால தான் எங்களை அழைப்பு கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பான முறையில் நாங்கள் கலந்து கொள்வோம் அப்படின்ற மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அஃபிஷியலாகவே வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல சில பேர் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பாங்க, அது எப்படி எடப்பாடி பழனிசாமியை போய் நீங்கள் கூப்பிடலாம், அவர் எப்படி அவர் கரெக்டாக இருப்பாரா, இது சந்தர்ப்பவாத அரசியலை திருமாவர்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்பாங்க. இப்போ டிஸ்பிளேல ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், நீங்களே பாருங்க. இந்த ஃபோட்டோ என்ன அப்படின்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் போதை பழக்க வழக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைய முதலமைச்சர் நம்ம மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் அப்போ போராட்டம் பண்ண காட்சிகள் தான் இந்த காட்சிகள்.
இல்ல? அப்ப நம்ம ஸ்டாலின் அவர்கள் பண்ணிய போராட்டம் என்பது ஒரு சந்தர்ப்பவாத போராட்டம் அப்படின்னா, இன்னைக்கு திருமா அவர்கள் முன்னெடுக்கிற ஒரு மாநாடு என்பது சந்தர்ப்பமான மாநாடு இல்ல. அப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள் போராடிய அந்த போராட்டம் என்பது மக்களுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா, இன்னைக்கு திருமா அவர்கள் முன்னெடுக்கின்ற இந்த மாநாடு என்பது மக்களுடைய நலம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்றத கண்டிப்பா நம்மள நீங்க புரிஞ்சுக்கிருவீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகேவா? ஸோ நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வது என்பது ஏறக்குறைய உறுதியாக இருக்குது. ஓகேவா? சரி, அதெல்லாம் ஓகே. அடுத்து இந்த பெரியாரிஸ்ட் அமைப்புகள்லாம் இருக்காங்க இல்லையா? பெரியாரிஸ்ட் அமைப்பு மீன்ஸ் என்னன்னா, நம்ம ஐயா வீரமணி அவர்கள், அதே மாதிரி நம்ம கொளத்தூர் மணி அவர்கள், கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், இதர பின்ன இந்த பெரியார் அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் கலந்துக்குருவாங்களா? அவங்க தான் எப்படி பார்த்தாலுமே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்க தரப்பு அவங்க வந்து ஆதரவளிப்பாங்க, அவங்க எப்படிப்பா கலந்துக்குருவாங்க அப்படின்ற மாதிரி சில நபர்கள் கேள்விகள் கேட்கக்கூடும். பட் இருந்தாலும் அவங்களும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் 100% இருக்குது. கலை யதார்த்தத்தை பேசுகிறேன், இட்டுக்கட்டி பேசல, கலை யதார்த்தத்தை பேசுகிறேன். ஏன்னா கள்ளுக்கடை போராட்டம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இந்திய நாட்டினுடைய வரலாற்றில் நம்ம தந்தை பெரியார் அவர்கள் நடத்தி முடிச்சிருக்காரு. கள்ளுக்கடைக்கு எதிராக மாபெரும் மறியல் போராட்டம் நடத்தி அதன் மூலமாக சிறைக்கு சென்றவர் தான் நம்ம தந்தை பெரியார் அவர்கள். இன்னும் சொல்ல போறா தன்னுடைய தோட்டத்தில் இருக்கிற ஒரு 500 தென்னை மரங்களை வந்து வெட்டி வீழ்த்தினாரு நம்ம தந்தை பெரியார் அவர்கள். ஏன்னா நாம முன்னுதாரணமா இருக்கணுங்க, நாம முன்னுதாரணமா இருக்கணும். நான் வெட்டி வீழ்த்துறேன் பாரு, கள்ளுக்கடைகளுக்கு நான் எதிராக இருக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி தன்னுடைய சொந்த தோப்புல இருந்த 500 மரங்களை வெட்டி வீழ்த்தினாரு நம்ம தந்தை பெரியார் அவர்கள். ஸோ தந்தை பெரியாருடைய அந்த கொள்ளை கோட்பாடுகளை களமேந்தி கொண்டிருக்கின்ற இந்த ஐயா வீரமணி அவர்கள், நம்ம கொளத்தூர் மணி அவர்கள், கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், இதர பின்ன பெரியாரிஸ்டுகள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள் மது ஒழிப்புக்கு எதிராக இருந்த ஒரு நபர். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட நாங்கள் கூட்டணி இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எப்படிங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இது வந்து தந்தை பெரியார் அவர்களுக்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு தான் மக்கள் கருதுவார்கள். ஏன் நான் கூட ஒரு பெரியாரிஸ்ட் தாங்க, நான் பெரியாரிஸ்ட்டு, அம்பேத்கரிஸ்ட்டு, திருமாயிஸ்ட்டு, ஓகே. ஆனால் எனக்கு பெரியார் அவர்கள் பிடிக்கும் இல்லையா? என்னோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, கூட்டணி கட்சியில் இருந்தாலும் கூட மது ஒழிப்புக்கு எதிராக மாநாட்டில் நான் கலந்துக்கிருவேன். ஏன்னா நான் வந்து பெரியாருடைய பார்வையிலிருந்து பார்க்குறேன். அப்படி பட்சத்தில் இவங்களும் கலந்துக்கிடுவாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக நம்மளும் கலந்துக்கிடுவாங்க. இதான் கலை யதார்த்தமான ஒன்றா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க கலந்துக்கிடுவாங்களா அப்படின்னா அவங்களும் கலந்து கொள்வதற்கு கலை யதார்த்த சூழல் வந்து அப்படி இருக்குது, கலந்துக்கிடுவாங்க கண்டிப்பாக நம்ம ஊரில். ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி வந்து யாரை மையப்படுத்தி யாரும் எந்த மக்களுக்காகவும் களமாடுறாங்க அப்படின்னா உழைக்கின்ற பாட்டாளி வர்க்கத்திற்காக களமாடுகின்ற ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. காலையில் எந்திரிச்சு ஒருத்தன் போய் வந்து கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்த்துட்டு அவன் வீட்டுக்கு வந்து அயர்ந்து சோர்ந்து படுக்கிறப்ப இந்த முதலாளிகள் சம்பந்தமான ஏதாச்சும் தொல்லைகள் ஏற்படுகின்ற பொழுது சரியான ஊதியம் கொடுக்காத பொழுது, அந்த மக்கள் ஏதோ பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது களத்தில் போய் நிற்கின்ற ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. அப்ப இந்த கூலி தொழிலாளர்கள் எல்லாமே எதன் மூலமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா மதுவின் மூலமாக பாதிக்கப்படுறாங்க. மறுக்க முடியுமா? கஷ்டப்பட்டு அவன் உழைச்சி ஓடா தேஞ்சு ஒரு 700 ரூபாய் இன்னும் சம்பளம் வாங்குறான் அப்படின்னா அன்றாட அவனுடைய சம்பளத்துல வந்து ஒரு 200 ரூபாயாச்சும் குறைந்தபட்சம் வந்து குடிக்கு போகுது. அதன் மூலம் அவனுடைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படிங்கிற பட்சத்தில் மதுவை ஒழித்தாதான் அந்த மக்களுடைய வாழ்வை வந்து மீட்க முடியும், கூலி தொழிலாளிய வாழ்க்கையை வந்து மீட்க முடியும். அப்படி பட்சத்தில் கண்டிப்பாக நம்மள கம்யூனிஸ்ட் கட்சியும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க கலந்துக்கிடுவாங்க. இதான் கலை யதார்த்தமான ஒன்று, கலந்துக்கிடுவாங்கல்ல. ஸோ ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இந்த ஒரு மாநாட்டின் மூலமாக மிகப்பெரிய திருப்பு முனைகள்லாம் ஏற்பட போகின்றது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா இது வந்து கூட்டணி சார்ந்த ஒரு மாநாடு கிடையாது. அதை நான் மறுபடியும் சொல்லிடுவோம், கூட்டணி சார்ந்த மாநாடு கிடையாது. மக்களுடைய அடிப்படை பிரச்சனை இந்த பிரச்சனை. டாஸ்மாக் என்பது மிகப்பெரிய பிரச்சனை, மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. இன்னும் சொல்ல போறதா ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனை. அப்படிங்கிற பட்சத்தில் ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக, அவங்களை காப்பாற்றுவதற்காக அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஏன்னா இது வந்து தேர்தல் கூட்டணி கிடையாது, இது வந்து வந்து மக்களுடைய அடிப்படை தேவை சார்ந்த கூட்டணி என்ற காரணத்தினால தான் அவங்க வந்து கலந்துக்குருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ பார்க்கலாம், இன்னும் இனி வரக்கும் காலங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் விஜய் அவர்களும் கூட அழைப்பு கொடுத்துருக்காரு. அவரு கூட மேபி நாளைக்கே கூட நான் கலந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் வெளியிடலாம். என்ன வேணாலும் நடக்கலாம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.